அன்பான விவசாய நண்பர்களே, போன வீடியோவில் வந்து நம்ம வந்து தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, அதாவது பேரூட்டச்சத்துக்கள், இரண்டாம் நிலை சத்துக்கள் மற்றும் நுண்ணூட்டச்சத்துக்களை வேலை பற்றி பார்த்தோம். நுண்ணூட்டச்சத்துக்கள் வந்து மொத்தம் ஏழு வகையான நுண்ணூட்டச்சத்துக்கள் இருக்குது அப்படின்றத பார்த்தோம். அது என்னென்ன வகையான நுண்ணூட்ட சத்துக்கள்ன்றதையும் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அதாவது அது திருப்பி ஒரு தடவை சொல்லிடுறேன். என்ன வகையான நுண்ணூட்டச்சத்துக்கள் இருக்கும்னா வந்து zinc, boron, chlorine, copper, iron, manganese, molybdenum, இந்த மாதிரி நுண்ணூட்டச்சத்துக்கள் இருக்கும். இதில் வந்து இந்த வீடியோவில் வந்து எந்தெந்த வகையான நுண்ணூட்டச்சத்துக்கள் வந்து எந்தெந்த பயிருக்கு தேவைப்படும் முக்கியமாக அப்படின்றத பார்ப்போம். ஏன்னா நம்ம மொத்தமாக வந்து மைக்ரோ ஃபுட் அப்படின்னு வாங்கி போட்டோம்னா சில சத்துக்கள் இருக்கும், சில சத்துக்கள் இல்லாமல் இருக்கும். ஆனால் நம்ம பயிருக்கு என்ன தேவை அப்படின்றது நம்ம முக்கியம் இல்லையா? அதுக்கு தகுந்த மாதிரி நுண்ணூட்டச்சத்துக்கள் தான் நம்ம போகணும். இப்போ சில பயிருக்கு வந்து போரான் அதிகமாக தேவைப்படும், சில பயிருக்கு வந்து ஜிங்க் அதிகமாக தேவைப்படும். அப்போ நம்ம இது மட்டும் அதிகமாக உள்ள ஊட்டச்சத்துக்கள், நுண்ணூட்டச்சத்துக்கள் எதுன்னு பார்த்துக்கலாம். அல்லது இதோட வந்து இடிடிஏ ஃபார்ம் வாங்கி கூட ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். ஸோ நம்மளோட வே நம்மளோட சேனல் பேர் வேளாண்பீடியா. நிறைய விவசாய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. நன்றி. இப்போ ஃபஸ்ட்டு வந்து இரும்பு சத்து பார்த்துடலாம். இரும்பு இரும்புன்றது அயன் டெஃபிஷியன்சி இல்லைங்களா? அயன் டெஃபிஷியன்சினால என்ன என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இலைகள் வந்து உங்களுக்கு வந்து இளம் இலைகள் இருக்கு இல்லையா? இளம் இலை வந்து மஞ்சளாக இருக்கும். இளம் இலைகள் மஞ்சளாக இருக்கும். நரம்பு மட்டும் பச்சையாக இருக்கும். நரம்பு பச்சை, ஓகேங்களா? இப்படி இலை இப்படி இருந்துச்சுன்னா இப்போ நரம்பு பகுதி வந்து பச்சையாக இருக்கும், இந்த இலைகள் வந்து மஞ்சளாக இருக்கும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா வந்து நமக்கு வந்து அயன், அதாவது இரும்பு சத்து பற்றாக்குறை இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அப்போ வந்து அதுக்கு வந்து அயன் சல்ஃபேட், அதாவது ஃபெர்ரஸ் சல்ஃபேட், அது வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். அல்லது ஃபெர்ரஸ் சல்ஃபேட் வந்து நமக்கு இரும்பு சத்தாக தனியாக கொடுக்கும். இது வந்து பொதுவாக எதில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல், கடலை மற்றும் சிட்ரஸ், அதாவது அல்கலைன் சாயிலில் வந்து அதிகமாக வருங்க. அதாவது உங்களோட நிலம் வந்து அல்கலைன் உப்பு நிலமாக இருந்துச்சுன்னா அதில் வந்து இரும்பு சத்து பற்றாக்குறை மிக அதிகமாக இருக்கும். அதுக்கடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வந்து ஜிங்க்கு. ஜிங்க்குன்றது துத்தநாக பற்றாக்குறை, ஓகேங்களா? இப்போ துத்தநாக பற்றாக்குறைனா எப்படி கண்டுபிடிக்கிறது, அது எந்த பயிருக்கு அதிகமாக வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதனால துத்தநாக பற்றாக்குறைக்கு வந்து லிட்டில் லீஃப் அப்படிம்பாங்க. அதாவது இலைகள் சிறுத்து காணப்படும். இலைகள் வந்து சிறியதாக இருக்குங்க. இடைவெளி குறைவாக இருக்கும். வளர்ச்சி தடைபடும். இடைவெளி வந்து இலைக்கும் இன்னொரு இலைக்கும் உள்ள இடைவெளி தடைபடும், வளர்ச்சி வந்து தடைபடுங்க. இதில் வந்து இதுதான் துத்தநாக பற்றாக்குறையில் உள்ள மிக முக்கியமான இது. இது பொதுவாக பார்த்தீங்கன்னா நெல்லில் காணப்படும். நெல்லில் வந்து கைரா டிசீஸ் அப்படிம்பாங்க. கைரா டிசீஸ், கைரா நோய் அப்படிம்பாங்க. மக்காச்சோளம், பருத்தி போன்ற பயிர்கள் காணப்படும். நெல்லில் தான் வந்து மிக அதிகமாக காணப்படும். இதனால் பார்த்தீங்கன்னா நெல் வளராது. நெல் வளராமல் அப்படியே வந்து சின்னதாக காணப்படும். உள்ளே பார்த்தீங்கன்னா இலைகள் சிறுத்து போய் கோடு கோடாக காணப்படும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா துத்தநாக சத்து பற்றாக்குறை. அதுக்கு தான் நம்ம வந்து ஜிங்க் சல்பேட் வந்து ஏக்கருக்கு வந்து அஞ்சு கிலோ நம்ம போட சொல்கிறோம். ஓகேங்களா? இது வந்து துத்தநாக சத்து பற்றாக்குறையினால வரக்கூடியது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா போரான். ஓகேங்களா? போரானும் ரொம்ப நுண்ணூட்ட சத்துக்கள். ஆனால் வந்து இதுக்கும் வந்து போரான் தனியாகவே டுவெண்ட்டி பர்சன்ட் போரான் இருக்குது. அது நீங்கள் மேலே ஸ்ப்ரே பண்ணிக்கலாங்க. வளர்ச்சி குறையும். முனைகள்லாம் வந்து வளர்ச்சியோட முனைகள் வந்து செத்துரும். பழங்களில் வந்து பிளவு ஏற்படும். நம்ம சொன்ன மாதிரி வந்து கொய்யாவில் வந்து நல்லா க பழம் வந்து நல்லா இருக்காது. தென்னையில் வந்து உங்களுக்கு வந்து குறும்பை உதிரும், குறும்பை கொட்டும், இந்த பிரச்சனைலாம் வரும். பூக்கோசு, சூரியகாந்தி இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கேர்டுன்னு சொல்லுவாங்க. கோசு, முட்டைக்கோசு இருக்குது பார்த்தீங்களா? முட்டைக்கோசில் வந்து ப்ரௌன் கர்டு டிசீஸ் அப்படிவாங்க. மேலே வந்து பூ வந்து ஒரு பச்சையாக இல்லாமல் ப்ரௌன் கலரில் காக்கி கலராக மாறி சாப்பிட முடியாமலும் விற்க முடியாமல் மாறிடும். இது வந்து போரான் சத்து பற்றாக்குறையினால் வரக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனைகள். அப்போ வந்து இது கட்டாயமாக வந்து நம்ம போரான் ஸ்ப்ரே பண்ணியே ஆகணுங்க. அது நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ எந்த பயிருக்கு வந்து நமக்கு போரான் தேவை, எந்த பயிருக்கு துத்தநாகம் தேவை, எந்த பயிருக்கு ஜிங்க் தேவை அப்படின்னு நம்ம தெரிஞ்சு அந்த பயிருக்கு வந்து அதை அதிகப்படியாக கொடுக்கணும். அப்போ நீங்கள் எந்த பயிர் பண்ணுறீங்க அப்படின்றத பார்த்து அந்த பயிரில் வந்து நுண்ணூட்டம் எந்த நுண்ணூட்டம் தே தேவை அப்படின்றது நீங்கள் கண்டுபிடிக்கணும். மேங்கனீஸு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மேங்கனீஸுன்றது எம்என் அப்படிம்பாங்க. இது வந்து இலைகள் வந்து மஞ்சள் நிறமாக மாறும். இலைகள் வந்து மஞ்சளாக இருக்கும். இன்னும் இலைகளில் வந்து பழுப்பு புள்ளிகள் தோன்றும். ஓகேங்களா? இது பொதுவாக பார்த்தீங்கன்னா கரும்புல காணப்படும். கரும்புல வந்து நீங்கள் என்ன உரம் போட்டிங்கனாலும் இலை வந்து மஞ்சளாகிட்டே இருக்கும். மஞ்சளாகிட்டே இருந்துச்சுன்னா அதில் வந்து மேங்கனீஸ் பற்றாக்குறைன்றது தெரிஞ்சுட்டு நம்ம மேங்கனீஸ் சல்பேட் வந்து நம்ம போடணுங்க. அதுக்கடுத்து வந்து காப்பர், செம்பு. இது வந்து டைபேக். கிளைகள் வந்து உ- உலர்ந்து போகும், இலைகள் வந்து வாடும். ஓகேங்களா? இது வெங்காயத்தில் வந்து அதிகமாக காணப்படும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எம்ஓ, சாரி மாலிப்டினம். மாலிப்டினம் பார்த்தீங்கன்னா இலை விளிம்புகள் இலை விளிம்புகள் வந்து மெல்லியதாக காணப்படும். நீங்கள் படத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும். இலை விளிம்புகள் வந்து இதுக்கு வந்து விப் டைல் அப்படிம்பாங்க, விப் டைல் டிசீஸ். ஏன்னா வந்து விளிம்பு வந்து டைல் மாதிரி ஆகிருக்கனால வந்து விப் டைல் டிசீஸ் அப்படிம்பாங்க. பொதுவாக வந்து முட்டைக்கோஸ், முட்டைக்கோஸில் வந்து நமக்கு மாலிப்டினம் முக்கியங்க, போரான் முக்கியம், அது ரெண்டுமே முக்கியங்க. அப்புறம் பயிர் வகை பயிர்கள், பயிர் வகையில் வந்து உங்களுக்கு மாலிப்டினம் சத்து தேவைப்படும். ஸோ இந்த மாதிரி வந்து நிறையா நுண்ணூட்ட சத்துக்கள் இருக்குது. இதனால் வந்து நுண்ணூட்ட சத்துக்கள் பற்றாக்குறை என்னென்ன இருக்குன்றதை பற்றி பார்த்தோம். இதுக்கு வந்து நமக்கு தேவையாக வந்து மைக்ரோ ஃபுட் அப்படின்னு சொல்லிட்டு சில கம்பெனியில் வந்து எல்லா நுண்ணூட்ட சத்துக்கள் கலந்த கலவை விற்கிறாங்க. அதை நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். இல்லை அப்படின்னா இடிடிஏ ஃபார்மில் வந்து மேலே ஸ்ப்ரே பண்ணக்கூடிய நுண்ணூட்ட சத்துக்கள் தனித்தனியாக கிடைக்கிதுங்க, அல்லது மிக்ஸ்டு ஃபார்ம்லேயே கிடைக்கிது. அதையும் நம்ம மேலே வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு வேறு ஏதாவது தகவல் தேவைன்னா எங்களுக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க. Nine four four three three five eight four nine four. நன்றி விவசாய நண்பர்களே.